தமிழ்நாட்டில் திமுகவா பாஜகவா என மக்கள் முடிவு செய்வார்கள். கோவையில் அமைச்சர் ராமச்சந்திரன் பேட்டி. கோவை மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாலாங்குளம் ரயில்வே குடியிருப்பு அருகே படகு இல்லம் இடமாற்றம் செய்யப்படுகின்றது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவிலேயே தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் முதல் மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். சுற்றுலாத்துறையில் இந்தியாவில் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருகையில் தமிழகம் முதல் இடத்திலும் வெளிநாட்டு சுற்றுலா வருகையில் இரண்டாவது இடத்திலும் உள்ளதாகவும் இதனை முழுமையாக முதலிடத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்றார். சுற்றுலாத்துறையை பொறுத்தவரை வருமானம் வரக்கூடிய துறையாக உள்ளது என கூறிய அவர், சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் பொழுது உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், வாழ்வாதாரம் மேம்படும் என்றார். இந்த சூழலில் கோவை மாவட்டத்தில் வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே படகு இல்லம் அமைக்கப்பட்டதென குறிப்பிட்ட அவர், அந்த இடத்தில் வாகனங்கள் நிறுத்த வசதி இல்லாததால் கோவை அரசு மருத்துவமனை எதிரே உள்ள ரயில்வே குடியிருப்பு அருகே படகு இல்லம் இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த பகுதியில் கார் பார்க்கிங், ரெஸ்டாரண்ட் ஆகியவையும் அமைக்கப்படுகிறது எனவும் தற்போது அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். அரசியல் குறித்தான தமிழ்நாட்டில் திமுக இருக்குமா பாஜக இருக்குமா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் எனவும் அது மக்களுக்கு தெரியும் எனவும் கூறிய அவர், நீலகிரி தொகுதியில் ஆ ராசா நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்றார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மேயர் ஆகியோர் உடனிருந்தனர்.
முதலமைச்சர் திராவிட நாயகர் நமது திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் இன்று இந்த சுற்றுலாத்துறையும் வந்து இந்தியாவிலேயே உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருவதில் முதல் இடத்திலும், அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் அண்ட் உள்ளூர் பயணிகள் ரெண்டு பேரும் சேர்த்தும்போது நாம் இரண்டாம் இடத்திலும் இருக்கோம். உத்தரப்பிரதேச ஃபஸ்ட் இடம், நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அதை வந்து முழுமையாக முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுருக்கோம். சுற்றுலா பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து எந்த அளவுக்கு ஆட்கள் வந்தாலுமே அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி அந்த அவங்க வர்றதுனால இங்கே வாழ்வாதாரம் ஏற்படும், வருமானம் கூடும். எல்லாத்துக்கும் வந்து பொருளாதார நிலை உயர்வதற்கு இந்த சுற்றுலாத்துறை வந்து மிக முக்கியமான துறை. அந்த சூழலில் இன்றைக்கி வந்து கோவை மாவட்டத்தில் இந்த வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் போட் ஜெட்டி இருக்கிற இடத்துல பார்த்தா வண்டி வந்து நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. இது பெரிய சிட்டி இது. அதனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் இருக்கே, நம்ம அது அப்படி இருந்து பிரயோஜனம் இல்லை, நிறுத்துகிற மாதிரி ஒரு இடத்த கேளுங்கன்னு சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய உதவியோடு, நம்முடைய இவர் கமிஷனர்களுடைய உதவியோடு இந்த இடத்தை இப்பொழுது கட்டியுள்ளார்கள். இந்த இடத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் இங்கே பொறியாளர்கள் எல்லாம் வந்து ஆய்வு செய்து சென்றார்கள். கூட்ட டிபிஆர் அது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்து அதுக்கு உண்டான திட்டங்களை தீட்டி அது எவ்வளோ ஃபண்டு கேட்குறாங்களோ அதை அலாட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இதை பொறுத்தளவு நாங்கள் சுற்றுலாவை பொறுத்தளவு நல்லா லாபத்தில் ஓடிட்டுருக்கு. அது நாங்கள் நம்ம விவரம் வந்தவெல்லாம் அதிகமான லாபத்தில் ஓடுது. முதலமைச்சர் வந்த பின்னால் அதிகமான லாபத்துக்கு போயிட்டுருக்கு. ஒன்றும் பின்னால் அதனால் இப்போ போய் இன்கம் டேக்ஸ் கட்டினா, ஏன்னா ஜாஸ்தி வந்தால் நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும். அந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம இங்கே செலவு பண்ணால் நம்ம மக்களுக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த இடத்தையும் விடாமல் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுட்டு
சார், கட்டணம் அதிகமாக இருக்குது. படகு சவாரி போகிறதுக்கு கட்டணம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்போ நான்
ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசினப்போ கட்டணத்தை குறைக்கிறோம்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் குறைக்கல, இனிமையாவது குறைக்கணும்.
இல்லை இப்போ தான் நம்ம இப்போ புது இடம் எடுத்திருக்கோம். நான் அதை கொடுத்து ஆய்வு செய்து என்ன பண்ணணும் செய்கிறோம்.
ம் சரி சார். இப்போ குறிச்சி குளத்தில் ஏதாவது படகு சவாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் வந்து இந்த காலத்தில் காலத்துக்கு தகுந்த மாதிரி கேட்கணும் கட்டணத்தை. அந்த மாதிரி எல்லா கட்டணமே ஏறிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு ஃபேமிலி கட்டணம் அதிகம்னால வர்றதே இல்லையே.
கட்டணம் அதிகமாக இருக்கனால நிறைய இன்னும் க க குறைஞ்சா கொஞ்சம்.
படகு சவாரி போகிறதுக்கு யாருமே ஆர்வம் காட்டுறது
இல்லை இடம் இல்லை, வந்து நிற்கிறதுக்கு இடம் இல்லை, போகிறதுக்கு இடம் நல்லா வசதி பண்ணி கொடுத்து இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணி கொடுத்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உட்காரதுக்கு எல்லாம் ஒரு இடம் பண்ணி கொடுத்து வாகனம் நிறுத்தி ஏற்பாடு செஞ்சு நீட்டாக பண்ணணுன்னு வைங்க.
இல்லை.
அந்த மாதிரி இருக்கும்போது ஜனங்களை வயிறு, அதாவது எந்த அளவுக்கு ஆட்களை வர வைக்க முடியுமோ அந்த அளவு வர வைக்கிறது தான் நம்ம சுற்றுலாத்துறை.
குறிச்சி குளத்தில் படகு சவாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் போய் பார்க்குறேங்க. இப்போ தான் சொன்னார், நம்ம வேறவங்க சொன்னாங்க, நம்ம கட்சிக்காரர்கள்லாம் சொன்னாங்க.
ம்
இப்போ நான் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு பின்னால் சொல்கிறேன். குறிச்ச
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இனி திமுக இருக்கான்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் இது நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்குறேன்.
மோடி சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டு. சரி, ஓகே.
திமுக இருக்குமா இல்லையான்னு மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்
மக்களுக்கு இது இருக்குமா இல்லை, அது இதே பிஜேபி இருக்காதா தமிழ்நாட்டில், இதுக்கு திமுக இருக்காதான்னு உங்களுக்கு தெரியும்.
நீலகிரி தொகுதியில் வந்து திமுக ஜெயிக்குமா மறுபடியும்?
அதுங்க நீங்கள் நிச்சயமாக எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உங்கள் தொகுதி நீலகிரி தொகுதியில்
நீங்கள்
இல்லை, ஆ ராசாவை வந்து டெபாசிட் இழக்க செய்வோம்னு சொல்லி ஏடிஎம்கே சவால் விட்டுருக்கு.
ஏங்க அவங்களுக்கு தான் ஏடிஎம்கே
ம் ஏடிஎம்கே சவால் விட்டுருக்காங்க. ராஜாவை வந்து.
யாராலையும் இது மாதிரி பண்ணுவாங்க, ராஜா தான் ஜெயிப்பாருங்க.